வணக்கம், நான் தான் உங்கள் குணாளன் பேசுகிறேன். என்னோட பழைய வீடியோவை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனோட கருத்துக்களும் நல்லா வந்திருக்குதுன்னு சொல்லி மணிகண்டன் சார் சொன்னார். உங்களோட ஆதரவை நான் மேலும் எதிர்பார்க்குறேன். சொல்லுங்கள் சார்.
அண்ணா வணக்கம். கார் வாங்கிட்டீங்களா என்ன?
இல்லை சார், இது நம்ம நண்பரோட காரு. சரி, இது நல்லா இருக்கே அப்படிங்கிறக்க வச்சிருக்கேன்.
இப்போ நீங்க வெப் சீரிஸ் எடுத்ததா சொல்லிட்டீங்க போன இதுலயே.
ஆமாம்,
இப்போ படம் எடுக்கிற ஐடியா ஏதாவது இருக்கா?
அதாவது வந்துன்னா நான் இதில் வந்து கற்றுக்கிட்டு இருக்கேன்.
எதுல? வெப் சீரிஸ்ல.
வெப் சீரிஸில் வந்து கற்றுக்கிட்டு இருக்கேன்.
சரி,
இன்னமும் சில விஷயங்களை நான் வந்து கற்றுக்க வேண்டியது இருக்கு. ஸோ அதை கற்றுக்கிட்டதுக்கு அப்புறமா படம் எடுக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை இறங்கலாம்னு சொல்லி ஐடியாவில் இருக்கு.
படம் எடுப்பீங்க. சரி, நான் இந்த வெப் சீரிஸ்ல சில நடிகர் நடிகைகள்லாம் உங்களுக்கு தொல்லை கொடுத்ததா கேள்விப்பட்டேன். அதை பத்தி அந்த மகிழ்ச்சியான விஷயங்களை கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்களேன்.
இல்லை, அதான் நான் போன என்னோட காணொலியிலேயே சொல்லியிருப்பேன். அவங்க வாய்ப்பு தேடி வரும்போது வந்து வந்து அவங்க பார்த்து பேசுகிற விதங்கள் எப்படின்னா, சார் எனக்கு வந்து இந்த ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதும், அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு அவங்களுடைய ரோல் அண்ட் இம்பார்ட்டன்ஸ் வந்து இப்போ ஒரு பத்து நாள் நம்ம ஷெடியூல் கேட்டிருக்கோம் அப்படின்னா, அந்த பத்து நாள் ஷெடியூலில் ஒரு அஞ்சு நாள் போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட இம்பார்ட்டன்ஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிரும் இல்லையா?
சரி,
அவங்கள வந்து தூக்க முடியாது, அவங்கள வந்து எதுவும் பண்ண முடியாது, அவங்கள வச்சு செலவு பண்ணது அவங்க அவங்க அவங்கள வச்சு தான் கண்டினியூட்டி பண்ண முடியும். ஸோ அது அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அவங்கள வந்து எதுவுமே வந்துட்டு அவங்கள தூக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னு அவங்களுக்கு தெரியும் போது, ஆ அப்புறம் என்ன ஏரியா என்ன அப்புறம் சொல்லுங்க அப்படிங்க அப்படின்னு சொல்லி சொல்றதும், அவங்களோட தோரணைகளையும் அவங்களோட ஆட்டிடியூடும் மாறுறது, இந்த மாதிரி நிறைய வந்து நான் அனுபவிச்சிருக்கேன்.
சம்பளத்துல எச்சா கேட்டாங்களா?
எதுங்க சம்பளத்துல வந்து வரும்போது வந்து என்ன வேணா நீங்க கொடுங்க, நாங்க முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு வாங்கிக்கிட்டு நான் என்னோட என்னோட சொந்த ப்ராஜெக்டா நினைச்சு நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி வர்றதும், அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து போனதுக்கு அப்புறம் ஒரு பத்து நாள் வந்துட்டு போனதுக்கு அப்புறம், இல்லாட்டி ஒரு அஞ்சு நாள் போனதுக்கு அப்புறம் இவங்களை இவங்களால நம்மளை தூக்க முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்ததுக்கு அப்புறம், இல்ல எனக்கு வந்து சார் இப்போ வேற ஒரு பெரிய படத்துல கமிட் ஆயிட்டேன், அந்த படத்துல வந்துட்டு எனக்கு இப்போ டெய்லியும் வந்து இந்த சம்பளம் தரேன்னு சொல்லி சொல்றாங்க, நீங்க வந்து கொஞ்சம் கம்மியா தான் தரீங்க, இதுல நான் எப்படி சார் இனி நடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு டிமாண்ட் ரைஸ் பண்றது.
சம்பளம் சம்பளம் எனக்குன்னு ஒரு பிசினஸ் வந்துருக்கு.
ஏன்னா எனக்குன்னு ஒரு மார்க்கெட் ஆயிடுச்சு சும்மா, அதாவது வந்து அதாவது கோயம்பேடு மார்க்கெட் பக்கத்துல ஏதோ ஒரு மார்க்கெட் போல் இருக்கு, அந்த மாதிரி ஒரு மார்க்கெட் வந்துருச்சு.
என்ன மார்க்கெட்? கோயம்பேடு மார்க்கெட்டா வெறும் மார்க்கெட்? அப்போ காய்கறி வாங்கி கொடுக்க வேண்டியதானே உங்களுக்கு?
அப்ப அப்படித்தான் அப்படித்தான் நானும் கேட்டேன். இது எப்படிங்க உங்களுக்கு எவ்வளவு கிலோ கத்திரிக்காய் வேணும் மாங்காய் வேணும்னு கேட்டேன் நான்.
கோயம்புத்தூர்ல என்ன ஃபேமஸ்?
கோயம்புத்தூர்ல நிறைய ஃபேமஸ் சார், குசும்பு கொஞ்சம் ஃபேமஸ் ஓவரா.
அப்ப அதை வாங்கி கொடுக்க வேண்டியதானே?
அதுதான் அப்படிதான் அப்படிதான் பண்ணணும். அதாவது சார் ஒரு க- கட்டத்துக்கு மேல இது வந்து அவங்க வந்து என்ன யோசிக்கிறாங்கன்னா, தனக்கு உண்டான இது ஒரு ப்ராஜெக்ட், இதுல வந்து நம்ம வந்து நல்லபடியா பண்ணி இதுல நல்ல பேர் வாங்கி மக்கள் மனசுல வந்து இடம் பிடிக்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்து போக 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 அவங்களுக்கு போயிருது.
சரி,
அது போக போக அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, இவங்ககிட்ட இருந்து எப்படி டிமாண்ட் பண்ணி இன்னும் கொஞ்சம் காசை வந்து ஜாஸ்தி வாங்கலாம், காசை எப்படி ஜாஸ்தி வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு மோட்டிவ்லயே தான் வந்து டிராவல் பண்றாங்களே ஒழிய, அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா இந்த இப்ப நான் பண்ணிட்டு இருக்கிற வெப் சீரிஸே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு எட்டு மாசமா தடைப்பட்டுருச்சு.
காசை வாங்கலாம். எதனால?
ரொம்ப ஒரு ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் தான் இப்போ திருப்பியும் வந்து அடுத்த அடுத்த ஷெட்யூலே நாங்கள் போயிருக்கோம்.
பிளான் பண்ணி
ஆமா, ஏன்னா இந்த என்ன நாங்க வந்து ஹீரோவா போட்ட ஒரு நபர்னால அவர் வந்து ஆரம்பத்துல இருந்து வரும்போது எனக்கு வந்து டெய்லி வந்து ஒரு சொற்பமான ஒரு அமௌண்ட் தான் வந்து என்கிட்ட கேட்டாரு. ரொம்ப ரொம்ப சொற்பமான ஒரு அமௌண்ட் தான் என்கிட்ட கேட்டாரு. எனக்கு இந்த வாய்ப்பு தான் வேணும் அப்படின்னு கேட்டோம்.
அப்படின்னு சொன்னேன்.
ஆனா அதுவே போக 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 ஒரு அஞ்சு நாள் கழிச்சு எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுங்கன்னு கேட்கிறாரு ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம்.
ஆமா, ஆஹ் அவருக்கு மார்க்கெட் நிறைய வந்துருச்சு.
இப்போ அவருக்கு மார்க்கெட் வந்திருக்கும்ல
கோயம்பேடு பக்கத்துல ஒரு இடம் பார்த்து வச்சிருக்கேன் அவருக்கு.
கடை போடுறதுக்கா?
கடை போடுறதுக்கோ இல்லை வந்து உட்காந்து வியாபாரம் பண்ணலாம், இல்லாட்டி இன்னும் கொஞ்ச நாள் அவர் டவுசர் கழட்டுரும். அதுக்கு அதுக்கும் உண்டான வழிவகைகள் நான் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கும் நான் பார்ப்பேன். நான்
இப்போ அப்புறம் என்னதாச்சு தடைப்பட்டது?
தடப்பட்டது. அதுக்கப்புறம் நாங்கள் பேசி இவருக்காக வேண்டிய சில மாற்றங்களை வந்து கதையில கொண்டு வந்து அந்த மாற்றங்கள் வந்து கதையில எந்த விதமான ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாதவாறு வந்து படத்தை எடுக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை நாங்கள் இப்போ எடுத்து அதனோட பயணமா போயிட்டு இருக்கோம்.
படத்தை ஹீரோயின் எதுவும் உங்களை டார்ச்சர் பண்ணலையா?
இல்ல, அதாவது வந்து இது நான் இது நான் வந்து பேசுனேன்னா வந்து ஹீரோயினுக்கு ஃபேவரிசமா பேசுறேன்னு நீங்க வந்துட்டு நினைக்கலாம். பட் ஆனா எனக்கு அமைஞ்ச வந்து என்னோட வெப்சீரிஸுக்கு அமைஞ்ச ஹீரோயின் அவங்க வந்து ஒரு ஐம்பது தடவையாவது வந்து டேட்ஸை மாத்தி கொடுத்துருப்பாங்க. என்னோட இல்ல இல்ல இங்க இந்த மாதிரி குழப்பங்கள்லாம் நடக்கிறதுனால நாங்க வந்து ஒவ்வொரு தடவையும் அவங்க டேட்டை மாத்தி மாத்தி கேட்க வேண்டியதாகி போச்சு.
ஏன் பிஸியா இருக்காங்களா அவங்க?
இந்த டேட்டை வந்து எனக்கு வந்து அவங்க ரொம்ப ஃபிளெக்சிபிளா வந்து மாத்தி மாத்தி கொடுத்தது காரணத்தினால் மட்டுமே தான் நாங்க இவ்வளவு தூரம் வந்து டிராவல் பண்ணியே வர முடிஞ்சது.
அப்ப அவங்களுக்கு இப்போ அவங்க கால் ஷீட் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க பேச்சா, இப்போ அவங்களால வேற படங்களை அவங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அதுக்கு எச்சா சம்பளம் கொடுத்தீங்களா?
கண்டிப்பா அவங்களுக்கு வந்து எங்களோட படத்துல வந்து பண்ணதுக்கு அப்புறம் சில சில எங்களோட எங்களோட டேட்ஸ் வந்து கிளாஷ் நிறைய ஆகிறது காரணத்தினால எங்களால சரியா பிளான் பண்ண முடியாத காரணத்தினாலும் அவங்களுக்கு அவங்க தனிப்பட்ட விதத்துல இருக்கிற அவங்களோட படங்கள்ல இருக்கிற டேட்ஸ் வந்து நிறைய கிளாஷ் ஆயிருக்கு. ஆனா இருந்தாலும் புன்னகையோட எங்களோட வழி என்னன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால வந்து அதை அவங்க வந்து ஏத்துக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு வந்து ரொம்ப ஃபிளெக்சிபிளா வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க.
சம்பளம் எச்சா கேட்டாங்களா அவங்க மறுபடியும் ஹீரோயின் கேட்ட காசு கேட்டாங்களா எச்சா?
எதுங்க? ஆ இல்ல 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 நாங்க வந்து ஃபர்ஸ்ட் என்ன பேசினோமோ அதுல இருந்து ஒரு ரூபா கூட வந்து எச்சா கேட்கல, கம்மியாவும் இல்லை.
அதெல்லாம் கேட்க.
நானும் வந்து என்ன படம் நான் கொடுக்குறேன்னு சொல்லி சொல்றேனோ அதை நான் வந்து தெளிவா கொடுக்கக்கூடிய ஒரு ஆள். அதனால வந்து எந்த விதமான பிரச்சனையுமே அவங்க மூலியமா எங்களுக்கு இது வரைக்கும் வரல. அதனாலதான் நாங்க இது வரைக்கும் டிராவல் ஆகி போயிட்டு இருக்கோம்.
சரி, இப்போ டைரக்டர் சொன்ன டேட்ல சொன்ன ஷெட்யூல்லாம் கரெக்டாக பிளான் பண்ணி முடிச்சாரு அவங்க படத்தோட இயக்குனர்?
முதல்ல அந்த இயக்குனர் எப்படி வந்தாருங்கிறத ஒரு கதை இருக்கு.
கதை இருக்கு, அப்ப சொல்லுங்க கேட்கலாம்.
அந்த அந்த கதையை நான் சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது வந்து என்னன்னா, அந்த இயக்குனர் வந்து
கதையோட வந்தாரா?
கதையோட தான் வந்தாரு.
ஆ அதான்.
ஆனா அந்த இயக்குனர் வந்து வந்த விதம் எப்படி அப்படின்னா, எனக்கு இந்த சினிமா எடுக்கிற ஒரு ஆசை வந்து இருந்தது காரணத்தினால ஃபேஸ்புக் மூலியமா ஃபேஸ்புக் மூலியமா வந்து ஒருத்தர் அவரோட குமுறல்களை, அவரோட அழுகைகளை, அவரோட வேதனைகளை வந்து ஒரு போஸ்டா வந்து போட்டிருந்தார்.
ஆ சரிங்க சரி.
அந்த போஸ்ட்டை படிச்சோன்னே, அந்த போஸ்ட்டு வந்துட்டு நான் வேணா கூட உங்களுக்கு நான் தனியாக ஷேர் பண்றேன், அதை நீங்க கூட வேணா போடலாம்.
சரிங்க.
அந்த போஸ்ட்டை படிச்சோன்னே எனக்கு வந்து ரொம்ப மிகவுமே ரொம்ப மன வருத்தம் ஆயிடுச்சு. அதாவது என்னன்னா, ஒரு ஒரு சாமானியனோட வலி என்னன்னு எனக்கும் நல்லா தெரியும். நான் வந்து இப்போ வந்து சம்பாரிச்சிருக்கிறோம், ஆஹ் இப்போ வந்து சம்பாரிச்சிட்டு இருக்கோம், இன்னும் இதுக்கு மேலேயும் சம்பாதிப்போம், நம்மளுக்கு தேவையானது ஓரளவுக்கு சம்பாரிச்சிட்டோம்.
சரிங்க.
அப்படிங்கிறதுனால வந்துட்டு எனக்கு வலிகள் வந்துட்டு மறந்து போயிருங்கிறத சொல்ல முடியாது. ஏன்னா நானும் அந்த வலியெல்லாம் அனுபவிச்சுட்டு வந்தவன் தான்.
சரிங்க.
அவரோட எழுத்துக்கள்லையும் அவரோட வார்த்தைகள்லையும் அந்த வலி எனக்கு புரிஞ்சுது.
சரி.
ஸோ அப்போ அவரை நான் கூப்பிட்டேன்.
ஃபோன் பண்ணீங்க?
ஆமா, கூப்பிட்டேன். அவர் அதில் அவரோட அவரோட தொலைபேசி எண் வந்து கொடுத்துருந்தாரு.
என்னடா கூப்பிட்டு
ஆஹ் நான் அவருக்கு கால் பண்ணேன்.
கூப்பிட்டோன்னு எடுத்துட்டாரா?
கூப்பிட்டோன்னே வந்து எடுத்துட்டாரு. ஆஹ் இந்த மாதிரி வந்து சொன்னேன், இதுப்பா இந்த மாதிரி வந்து உன்னோட ஃபேஸ்புக்கில் நீ போட்டிருந்த ஸ்டோரி நான் பார்த்தேன், எனக்கு அது வந்து ரொம்ப வலி ஏற்படுத்துச்சு, உனக்கு உண்டான வேதனைகள் என்னன்னு எனக்கு புரிஞ்சுது, நீ நேராக கோயம்புத்தூர் வா, நம்ம உட்காந்து நம்ம பேசுவோம், உனக்கு வந்து ஒரு ஒரு பைலட் மூவி பண்றதுக்கு உண்டான ஒரு ப்ராசஸை நான் வந்து பண்றேன் அப்படிங்கிறது தான் நான் முதல்ல சொன்னேனே ஒழிய வெப்சீரிஸ் பண்றேங்கிறதெல்லாம் எதுவும் பேசவே இல்லை.
அப்படின்னு கூப்பிட்டீங்க. ஃபர்ஸ்ட் டிக்கெட் எதுவும் போட்டு கொடுத்தீங்களா அவருக்கு?
ஆமா, பஸ் டிக்கெட் வரும்போது அவரே வந்துட்டாரு, திரும்ப போகும்போது பஸ் டிக்கெட் நான் தான் போட்டு கொடுத்தேன்.
நீங்க தான் போட்டு கொடுத்தீங்க.
ஆமா,
Super super.
அவர் வந்தோடனே வந்துட்டு அவரோட கதையை வந்து சொல்ல ஆரம்பிச்சாரு.
சரி, அவர் சொந்த கதையவா படத்தோட கதையா?
படத்தோட கதை, அவரோட சொந்த கதை எல்லாமே சொல்ல, அவர் சொந்த கதையை தான் முதலே சொல்லிட்டாரு, எனக்கு புரிஞ்சிருச்சு, ஃபேஸ்புக்ல சொல்லிட்டாரு.
எல்லாமே ஃபேஸ்புக்கில் சொல்லிட்டாரு.
அதனால வந்து படத்தோட கதையில வந்துட்டு ஒரு படத்தோட கதையும் ஒரு பைலட்டோட கதையும் ஒரு வெப்சீரிஸோட கதையும் எனக்கு வந்து சொன்னாரு.
சரிங்க. மூணையுமே சொல்லிட்டாரு. ஒரே கல்ல மூணு மாங்கா.
மூணையுமே சொல்லிட்டாரு. ஆமா. அப்போ வந்து எனக்கு என்னன்னா பட்ஜெட் என்னன்னு நான் கேட்டேன். ஸோ அப்போ பட்ஜெட்ல வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொன்னது வந்து வெறும் ஒரு சின்ன லெவல் ஆஃப் பட்ஜெட்ல, அது எப்படி சொல்லணும்னா இந்த சின்ன லெவல் ஆஃப் பட்ஜெட்ல, இல்ல இல்ல கம்மியா,
அஞ்சு கோடி, ஒரு ரெண்டரை கோடி, சரி ரெண்டு கோடி, அஞ்சு லட்சம் ரூபா.
இல்ல இல்ல அஞ்சு லட்சம். ஆமா, இந்த இல்ல இல்ல வெப் சீரிஸ்.
பைலட் படம் அஞ்சு லட்ச ரூபா வெப் சீரிஸ் எடுக்கலாமா?
ஆமா, அதாவது வந்து ஒரு ரெண்டுல இருந்து ஒரு ரெண்டு எபிசோடு வந்து நான் உங்களுக்கு வந்து எடுத்து தரேன் அப்படிங்கிறத வந்து சொன்னார்.
சரி சரி, சூப்பர்.
ரெண்டுல இருந்து ஒரு மிஞ்சி போனா முடிஞ்ச அளவுக்கு நான் ஒரு மூணு எபிசோடு எடுத்து தரேன், அதுக்கப்புறமா நம்ம வந்து அடுத்தது பிஸ்னஸ்க்கு நம்ம போய்க்கலாங்கிற மாதிரி சொன்னாரு.
சரி,
ஸோ ஆனா வந்து நாங்கள் ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆன உடனே நாங்கள் ஃபர்ஸ்ட் ஷெட்யூல்ல போன ரெண்டாவது நாள்லயே அந்த அஞ்சு லட்ச ரூபாய் தாண்டி போயிடுச்சு.
அந்த டைரக்டர் ஓ சூப்பர்.
ஆமா, அதே டைரக்டர். படத்தோட ரெண்டாவது நாள்ல நாங்க அந்த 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 ஷெட்யூல் வந்து பத்து நாள் போட்டிருந்தோம். அந்த பத்து நாள்ல வந்து ரெண்டாவது நாள்லயே அந்த அவர் சொன்ன மூணு எபிசோடுக்கு உண்டான பட்ஜெட் வந்து ரெண்டாவது நாள்லயே தாண்டி போயிடுச்சு.
அப்ப நீங்க கேட்டிருப்பீங்கல்ல, அதுக்கு என்ன சொன்னாரு?
கேட்டேன். அப்போ சினிமா மேல எனக்கும் இருந்த ஒரு ஆர்வத்தின் காரணத்தினால, இவங்க வேலைகள் எல்லாம் சரியாதான் செய்யறாங்கிற காரணத்தினால நான் வந்து சரி பார்க்கலாம், எவ்வளவு தூரம் வந்து நம்ம படத்துக்கு வந்து கொஞ்சம் இன்னும் நம்ம சப்போர்ட் பண்ணுவோம், இன்னும் முடிஞ்ச அளவுக்கு இன்னும் இந்த இந்த ஒரு சீன்ல தான் வந்து இந்த மாதிரி செலவாகும், அடுத்த சீன்ல அடுத்த நாள் நம்ம போகும்போது இவ்வளவு செலவாகாது.
பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா படம் எங்க நடந்துச்சு?
ஷூட்டிங்க
இது எல்லாமே சென்னை உள்ளதான்.
சென்னைக்கு
ஆமா, சென்னை சென்னை இன்னர் ஸ்கர்ட்ஸ்ல அவுட்டர்ல சென்னை சுத்தி தான் வந்து நம்ம வந்து.
ஆனா இப்ப நீங்க முடிவா என்னதான் சொல்ல வரீங்க? ஏதோ இப்ப எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொன்னதுல சில குழப்பங்கள்லாம் இருக்கு. இப்ப இயக்குனரும் உங்களை வந்து சொதப்பல் பண்ணிட்டாரு மாதிரி தான் சொல்றேன். ஏன்னா ஹீரோவும் உங்களுக்கு சொதப்பல் பண்ணிட்டாரு, இயக்குனரும் சொதப்பல் பண்ணிட்டாரு. இப்ப இதுல இருந்து நீங்க என்னதான் சொல்ல வரீங்க?
அதாவது என்னன்னா, நான் தான் முதல்லயே போன காணொலியிலே நான் சொல்லியிருப்பேன், நீங்க வந்து சில விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டு வாங்கங்கிறது அதனாலதான் சொன்னேன்.
சரி, தயாரிப்பாளர்.
தயாரிப்பாளர், அதாவது தயாரிப்பாளருக்கு நான் வந்து போன காணொலியிலேயே நிறைய ஒரு அம்பிள் ரிக்வெஸ்டா நான் நிறைய சொன்னேன்.
சரி,
அதுல வந்து இந்த விஷயத்தையும் இப்போ வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிங்க. அதாவது வந்து சினிமா நாலேஜுங்கிறது கொஞ்சம் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு வாங்கன்னு சொன்னதுக்கு காரணமும் இதுதான். நீங்க என்னன்னா, நீங்க ஒரு மோட்டிவ்ல வருவீங்க, நீங்க ஒரு பட்ஜெட்ல வந்துட்டு உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, இந்த பட்ஜெட்ல நீங்க வந்து பண்ணி முடிச்சிட முடியும்னு ஒரு நம்பிக்கையோட நீங்க வந்திருப்பீங்க. அதுக்கப்புறம் நீங்க அதுக்கு மேல உங்களால தொடர முடியாம போச்சுன்னா, நீங்க இவ்வளவு நாள் வந்து அதுல போட்டிருக்கிற பணமும் உங்க நேரமும் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வேஸ்ட் ஆயிரும்.
அப்படி சொல்ல வரீங்க.
அதனால வந்து என்னன்னா, நீங்க அதுக்கு முன்னாடியே இப்போ ஒரு டைரக்டர்கிட்ட நீங்க வந்து கதை கேட்குறீங்க அப்படின்னா, இதுக்கு எல்லா எல்லாருனாலையும் அது வந்து முடியாது. நியூ பிகினர்ஸா வர்ற ப்ரொடியூசர்ஸ்னால எல்லாத்தையும் வந்து புதுசா எல்லாத்தையும் உடனே தெரிஞ்சிருமா அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தா அது முடியாது, தெரியாது அது.
சரி,
அதனால என்னன்னா, சில பேர்களை வந்து கன்சல்ட் பண்ணுங்க, சில பேர்த்தோட அறிவுரைகள் வந்து கேளுங்க, தப்பில்லை. அதாவது தாந்தோடித்தனமா தயவு செஞ்சு எதுவுமே செய்யாதீங்க, நான் செஞ்ச மாதிரிங்கிறத சொல்ல வரேன், வேற ஒண்ணும் இல்லை.
இப்ப அடுத்த படம் எடுக்க போறீங்களா நீங்க?
ஆஹ் இப்போ வந்து என்னன்னா, அடுத்தது நான் சில கதைகள் வந்து கேட்டுட்டு இருக்கேன்.
எப்படி வாட்ஸ்அப்லயா? அவர்கிட்ட ஃபேஸ்புக்ல கதை கேட்டீங்க?
இல்ல, இதுல வந்து என்னன்னா, இதுல லைவா வந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன் சில கதைகள் வந்து என்னன்னா, இப்போ இந்த அனுபவங்கள் வந்து கிடைச்சது காரணத்தினால நம்ம வந்து இதுல ஆஹ் கொஞ்சம் அனுபவம் இருக்கிற ஒரு இயக்குனர்கள், அட்லீஸ்ட் ஒரு ஒன்று ரெண்டு படம், இல்லை ஷார்ட் ஃபிலிம், இல்லை பைலட் ஃபிலிம், இந்த மாதிரி வந்துட்டு ஏதோ ஒன்று பண்ணவங்க, அதுல அனுபவம் இருக்கிறவங்கள வந்து நாங்கள் கதையை வந்து கேட்டுட்டு இருக்கோம்.
நேரடியா. சரி சரி, கேட்டுக்கிட்டு
இன்னும் வந்து கதையை கதையை வந்து கேட்டுக்கொண்டிருக்கிற படலம் வந்து தொடர்ந்துட்டே இருக்கு.
இந்த ஃபைனல் பண்ணலையா?
ஏன்னா இன்னும் வந்து ஏன்னா இதுல கொஞ்சம் அனுபவங்கள் வந்து எனக்கு நிறைய கிடைச்சதுனால திரும்ப திரும்ப போய் ஏமாற முடியாதுங்கிற ஒரே ஒரு காரணத்தினால், வேற ஒண்ணுமே இல்லை.
கதை இன்னும் செலக்ட் பண்ணல,
இல்ல இல்ல இன்னும் வந்து அடுத்த கதை அடுத்த படத்துக்கு போறதுங்கிறதுக்கு உண்டான ப்ராசஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. கதைகள் வந்து இன்னமும் நாங்க நினைச்ச அளவுக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு கதையை வந்து மக்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக வேண்டி கதையை கேட்டுட்டு இருக்கோம்.
கேட்டுக்கிட்டே இருக்கீங்க.
ஆமா,
சரி, நேயர்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்க நேயர்களுக்கு.
இதை பார்த்து கொண்டிருக்கும் Kuttyma Tamil T V நேயர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல ஒரு காணொலியில உங்களை வந்து சந்திக்கிறேங்கிறது கேட்டுக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நன்றி, வணக்கம்.